ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். நவீன எரிவாயு தகன மேடை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வருவது எப்போது? காவேரிப்பாக்கம் அடுத்த திருப்பாற்கடல் பகுதியில் ரூபாய் 1.32 கோடியில் புதிதாக எரிவாயு தகன மேடை அமைக்கப்பட்டு பணிகள் முடிந்து பல மாதங்களை கடந்தும் இதுவரை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்காமல் இருப்பது ஏன் என பொதுமக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். மேலும் விரைந்து பயன்பாட்டிற்கு ஒப்படைக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் பேரூராட்சி 15 வார்டுகளை கொண்டது. இங்கு சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். மேலும் இந்த பேரூராட்சியை ஒட்டி அத்திப்பட்டு, திருப்பாற்கடல், ராமாபுரம், கட்டளை உள்ளிட்ட சில கிராம பகுதிகள் உள்ளன. இப்பகுதியில் இறப்பவர்களை அந்தந்த பகுதிகளில் உள்ள இடுகாட்டில் அடக்கம் செய்வதும் எரியூட்டுவதும் வழக்கம். இந்நிலையில் பேரூராட்சி பகுதியில் எரிவாயு தகன மேடை அமைத்திட வேண்டும் என பேரூராட்சி பொதுமக்கள் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தனர். இதனிடையே பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று 2022-23ஆம் ஆண்டிற்கான கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் ரூபாய் 1.32 கோடி மதிப்பீட்டில் காவிரிப்பாக்கம் அடுத்த திருப்பாற்கடல் பாலாற்றங்கரை அருகே புதிய எரிவாயு தகன மேடை அமைக்க திட்டமிட்டு பணிகள் தொடங்கி முடிக்கப்பட்டு தகனமேடை, எரிவாயு உலை பொருத்தும் இடம், புகைப்போக்கி குழாய், ஆம்புலன்ஸ் வந்து நிற்க இடம், எரிவாயு சேமிப்பு கிடங்கு, ஜெனரேட்டர் அறை, அலுவலக அறை ஆகிய வசதிகளுடன் எரிவாயு தகன மேடை கட்டி முடிக்கப்பட்டது. தொடர்ந்து புதிய எரிவாயு தகன மேடையை தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கடந்த ஜூன் மாதம் காணொலி மூலம் திறந்து வைத்துள்ளார். இதனிடையே திறப்பு விழா கண்டு சில மாதங்கள் ஆகியும் இதுவரை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொடுக்காமல் உள்ளது ஏன் என பொதுமக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். மேலும் பயன்பாட்டிற்கு கொடுக்காமல் பூட்டியே வைத்துள்ளதால் தகன மேடையில் உள்ள எரியூட்டும் இயந்திரங்கள் துருப்பிடித்து பழுதாகும் வாய்ப்புள்ளதாகவும், மேலும் புதிய கட்டிடத்தை முறையாக பராமரிக்காததால் செடி கொடிகள் நிறைந்து காணப்படுகிறது. இதனால் பயன்பாட்டிற்கே வராமல் பாழாய் போகுமோ என்ற அச்சத்தில் பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே இந்த புதிய எரிவாயு தகன மேடையை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவர சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர்.